வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி எனக்கு ஒரு ஸ்லைடு கிடச்சிது. அதை வந்து நம்ம இப்போ அப்படியே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்மளும் நமது நாடும் நலம் பெற என்னென்னலாம் இருக்கணும்? நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம ம- நாடும் பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு எதிரிகளோ தீவிரவாதிகளோ நாட்டை தாக்காமல் இருந்தால் தான் நம்ம பத்திரமா இருக்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? *குடும்ப நலன்*. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து உணவு அருந்துவது. இது வந்து எல்லா குடும்பத்துலேயும் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டோ, மத்தியானம் லஞ்சோ, நைட் டின்னரோ எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்ணும் அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப அருமையான கருத்து. தினசரி ஒரு முறையாவது குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து வழிபாடு செய்வது. அது மாதிரி நம்ம வந்து எந்த மதத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய கடவுளை அன்புடன் வழிபட வேண்டும். மற்ற மதத்தினரை தவறாக பேசக்கூடாது, அவர்களை கொல்லக்கூடாது, கற்பழிக்கக்கூடாது, எந்த மதத்தினரும் துன்புறுத்தக்கூடாது. இப்போ நம்ம இந்து மதம் சனாதனம் எப்படி ஒரு அமைதியான அன்பு வழி, அமைதி வழி, அகிம்சை வழி, அறவழி, இனி இந்து மத வழி இருக்கும், அந்த மாதிரி எல்லாரும் இருக்கணும். குலதெய்வ வழிபாட்டை கடைபிடிப்பது. ஒவ்வொரு குலமும் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு சம்பிரதாயம் உண்டு, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு சம்பிரதாயம் உண்டு. அந்த சம்பிரதாய பிரகாரம் இருக்கிற அவங்கவுங்க குலதெய்வத்தை, குலதெய்வம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிறந்த இடத்துல சொந்த ஊரில் ஒரு தெய்வம் தான் குலதெய்வம். அதை கும்பிடணும் கண்டிப்பாக. மாதம் ஒரு முறை குடும்பத்துடன் வெளியே சென்று வருவது. மாதம் ஒரு முறை அட்லீஸ்ட் எல்லா குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து எங்கேயா வெளியில் போயிட்டு வரணும். வீட்டில் உள்ள பெரியவர்களோடு குழந்தைகளை பழகச் செய்வது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற குழந்தைகளை வந்து பெரியவங்களோட பழகணும், பேசணும், டெய்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணும், நல்லது பேசணும், நல்லதே நினைக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக பேசணும், இனிமையாக பேசணும், இதெல்லாம் நம்ம பண்ணணும். நாமும் நம்ம நாடும் நலம் பெற பின்பற்ற வேண்டிய சிலதில் ரெண்டாவது கருத்து *சமுதாய நல்லிணக்கம்*. அனைவருக்கும் பொதுவான தண்ணீர். இப்போ தண்ணீர் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம இந்த தேசத்தில் வந்து நமது மோடி ஐயா ஆட்சியில் ஜல்ஜீவன் திட்டம் வந்திருக்கு. அது அனைவருக்கும் தண்ணீருங்கிறது மாதிரி ஒரு பெரிய அருமையான திட்டத்தை செயல்படுத்திட்டு வர்றாரு. லஞ்சம் ஊழலாக இல்லாத மாநிலங்கள் எல்லா இடத்துலையும் இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு மிக சிறப்பாக அந்த குடிநீர் போ அனைவருக்கும் பொதுநீர் பொதுமக்களுக்கு குடிநீர் கொடுக்கப்படுகிறது. இப்போ பிஜேபி ஆளும் மாநிலம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சி நடக்கிறது. அந்த நேர்மையான ஆட்சி இடத்துல எல்லா இடத்துலையுமே தண்ணி கிடச்சிருக்கு. மற்ற மாநிலங்களும் சிறப்பாக மக்களுக்கு நீர் குடிநீர் கிடைக்க மத்திய அரசு உதவி வருகிறது. மத்திய அரசு இது நீர் குடிநீர் இதுக்கெல்லாம் எந்தவித வரியோ டேக்ஸோ எதுவும் போடுறது கிடையாது. சில பேர் தவறாக அந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. விவசாய நீருக்கு மத்திய அரசு வரி வரி போட போகிறது ரொம்ப தவறான கருத்து அது.
அனைவருக்கும் பொதுவான கோயில். இப்போ கோயில் சொத்தை பாதுகாக்க வேண்டும். கோயிலில் யாரும் லஞ்சம் ஊழல் செய்யக்கூடாது. கோயிலில் யாரும் கொள்ளையடிக்கக்கூடாது. கோயிலில் வந்து கட்டணம் என்பது தேவையே இல்லை. கோயிலுக்கு உண்டான நிலங்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த கோயிலுடைய நிலங்களில் நிறைய மரங்கள் நட்டு, பழ மரங்கள் நட்டு, உணவு காடுகள் அமைக்கப்பட்டு அதில் வர வருமானத்தை கோயிலுக்கு உபயோகப்படுத்தணும். அதில் வர பழங்களை ம கோயிலில் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். அனைவருக்கும் பொதுவான மயானம். இந்த மயானம் அப்படின்னா நம்ம இந்த இந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் எரிக்கும் வழக்கமும் இருக்கிறது, புதைக்கும் வழக்கமும் இருக்கிறது. மற்ற இதிலெல்லாம் புதைக்கும் வழக்கம் இருக்குது. எல்லாருமே ஒரு பொதுவான மயானத்தில் அவங்கவுங்க புதைக்கிறது, எரிக்கிறது எல்லாம் பண்ணணும். இப்போ வந்து அடுத்து நம்ம நல்ல விஷயங்களை பார்ப்போம். ஜாதி பாகுபாடின்றி அனைவரும் சந்தோ சகோதரத்துடன் பழகுவது. ஒரு ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரும் அன்பாக பழகணும். இப்போ நம்ம இது இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஜாதி பாகுபாடெலாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இந்து மதம் இனிமையான மதம், அன்பு மதம், அழகிய மதம். எல்லாருக்கும் ஜாதி பாகுபாடில் இப்போ யாரும் காமிக்கிறதே இல்லை. நல்லா மாறிட்டு வருது. தேசிய தலைவர்களை இப்போ ஜாதி அடிப்படையில் இதோட இடஒதுக்கீடு தான் இருக்கே தவிர மக்களிடையே ஜாதி வெறி இல்லை. தேசிய தலைவர்களை ஜா ஜாதிய தலைவர்களாக பார்க்கக்கூடாது. இப்போ தேசிய தலைவர் சில பேர் ஜாதிய தலைவர்களாக போ சொல்கிறாங்க, அது தப்பு. அது இப்போ பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர் மிக உயர்ந்த தேசிய தலைவர். அதாவது சுபாஷ் சந்திரபோஸ் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியன் நேஷ்னல் ஆர்மியை சப்போர்ட் பண்ணவர். அவர் வந்து ஒரு ஜாதிய தலைவர் மாதிரி சொல்கிறாங்க. அது ரொம்ப தவறு. அவர் வந்து உலகளாவிய மக்கள் எல்லாருக்கும், இந்தியாவில் இருக்கிற பாரத மக்கள் எல்லாருக்கும் உதவணும்னு நினச்ச மிக உயர்ந்த மனிதர். அதுபோல் தேசிய தலைவர்களை ஜாதி தலைவர்களாக பார்க்கக்கூடாது. நாமும் மூணாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறது மிக அவசியம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருந்தால் தான் உலகம் நல்லா செழிப்பாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தண்ணீரை சேமித்தல் வேண்டும். தண்ணீரை மிச்சப்படுத்துறது, சேமிக்கிறது மிகவும் அவசியம். சுற்றுச்சூழல் மாசுபடுவதை குறைக்கணும். சுற்றுச்சூழல் மாசுபடுவதை நம்ம குறைக்கணும் கண்டிப்பாக. மரங்களை நட்டு பராமரித்தல். எல்லோருமே தினைக்கும் மரம் நடணும். எல்லா பண்டிகையிலும் மரம் நடணும். அது இப்போ இந்துக்களாக இருந்தால் தீபாவளி அன்றைக்கி மரம் நடணும். கிறிஸ்துவர்கள்னால் கிறிஸ்மஸ்க்கு மரம் நடணும். குட் ஃப்ரைடேக்கு மரம் நடணும். இப்போ முஸ்லீம்களாக இருந்தால் பக்ரீத்துக்கு மரம் நடணும். மிலாட் நபிக்கு மரம் நடணும். ரம்ஜானுக்கு மரம் நடணும். அது மாதிரி இந்து பண்டிகைகள் எல்லாத்துக்குமே இந்துக்கள் மரம் நடணும். எல்லோரும் இணைந்து இந்து ம மக்கள், இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் எல்லோரும் ஒற்றுமையாக மரங்களுக்கு நீர் ஊற்றணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு பழகணும், சகோதரத்தோடு பழகணும், வெறுப்பு காண்பிக்கக்கூடாது. இதெல்லாம் நிறைய பண்ணணும். ஒரு முறை பயன்படுத்தப்படும் நெகிழிகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு முறை பயன்படுத்தப்படும் நெகிழினா பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் கவர் உபயோகப்படுத்தக்கூடாது. சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கணும்.
அப்புறம் நாலாவது சுதேசி, நாம் தாய்மொழியில் பேசுவது. நம்மளுடைய தாய்மொழியில் பேசுவது, தாய்மொழியை நல்லா கற்றுக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பலருக்கு தமிழில் பேச வராது. சில பேருக்கு தமிழ் எழுத தெரியாது. பலருக்கு வந்து தமிழ் சகஜமாக பேச வராது. இன்னும் சிலருக்கு அதில் இருக்கிற எழுத்துக்கள்லாம் கரெக்டாக வந்து ரெண்டு சுழினா மூணு சுழினா எழுத தெரியாது. அப்புறம் அதில் இருக்கிற உச்சரிப்பு, வாழைப்பழம் அப்படிங்கிறது வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ல ழ ழ இது மூணையும் சரியாக உச்சரிக்க கற்றுக்கணும், கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் வந்து நம் உலாச்சார கலாச்சார உடை அணிவது. ஒவ்வொருத்தருக்கும் பாரம்பரிய உடை உண்டு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா வேஷ்டி சட்டை ஆண்களுக்கும், புடவை பெண்களுக்கும், அது மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ட்ரெஸ்லாம் இருக்குது. இந்த படத்தில் கூட போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சிறந்த உடை வேணும். நமது பாரம்பரிய உணவு உண்பது. நம்ம தினைக்கும் இந்து தர்மத்துலேயும் நம்ம இந்திய பாரத தர்மத்துலேயும் தினைக்கும் சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. ஸோ ரொம்ப இந்த பேக்கேஜ் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணணும், ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும். நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை பயன்படுத்துறது. நம்ம சுதேசி பெருகிறதுக்கு நம்ம நாட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டும் நம்ம பயன்படுத்தணும். தாய்மொழியில் கையெழுத்திடுவது. நம்ம தாய்மொழியை படிக்கணும், தாய்மொழியில் கையெழுத்திடணும், தாய்மொழியை வந்து நம்ம எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ் தான் தாய்மொழின்னு ஒரு பத்தாவது வரைக்கும் தமிழ்லேயே படிக்கிறது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் அஞ்சாவது வரைக்குமா தமிழில் படிக்கணும். அஞ்சாவது வந்து குடிமகனின் அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்புக்கு உட்பட்டு நடப்பது. ஸோ நம்ம க அரசியல் ச சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடப்பது. நம்ம எந்த விதமான சட்டத்திட்டங்களும் மீறக்கூடாது. தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பது. எல்லாரும் போய் தேர்தலில் வாக்களிக்கணும். பணம் பெறாமல் வாக்களிப்பது. ஜனநாயகத்தில் ஓட்டு போடுறதுக்கு பணம் வாங்கக்கூடாது. அது வந்து ஒரு கொடுமையான லஞ்சம். லஞ்சம் ஊழல் இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. மக்களுக்கு பணம் கொடுத்து அவங்கள ஏமாற்றி ஓட்டு வாங்கி அதை அடிப்படையாக வச்சு அரசியல்வாதிகளை ஏமாற்றி கோடிக்கணக்கில் லஞ்சம் ஊழல் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் பல லட்சம் கோடி ஊழல் செய்த பல அரசியல் அதிகாரிகள் இருக்காங்க. இப்போ கூட டாஸ்மாக் அப்படிங்கிற நிறுவனத்தில் முப்பத்தி மூணாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. அந்த லஞ்சம் ஊழல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். மது அருந்தக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம செய்யணும். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு நம்ம சொல்லிட்டு வரோம். ஸோ அதே மாதிரி தேர்தலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்களிக்கணும். நூற்றி சதவீதம் எல்லோரும் போய் வாக்களிக்கணும். பணம் பெறாமல் வாக்களிக்கணும். பொது சொத்துக்களை பாதுகாப்பது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கலவரத்தில் காஷ்மீர்லலாம் அடிக்கடி கலவரம் வரும்போது மக்கள் கல் எறிந்து பொது சொத்துக்களை நாசம் பண்ணுவார்கள். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ கூட பார்த்திங்கன்னா சிலர் வந்து சில அடிப்படைவாதிகள், தீவிரவாதிகள், சில மதவாதிகள்லாம் ட்ரெயினில் வந்து எரிக்கிறாங்க. ட்ரெயின் மேலே கல் எடுத்து அடிக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணவே கூடாது. ட்ரெயின் தண்டவாளத்தில் போடுறாங்க, அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. ட்ரெயினில் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம வந்து பத்திரமா பார்க்கணும். எல்லா உடைமைகளும் பத்திரமா பாதுகாத்துக்கணும். கடமையை சரியாக செய்பவர்களை உரிமை கோரும் தகுதி படைத்தவர்கள். அது மாதிரி நாட்டுக்கு கடமையை சரியாக செய்யணும். நம்ம நாட்டு மேலே இப்போ நம்ம வந்து ஒரு பற்றோடு இருக்கணும், மற்ற நாடுகள் மேலே பற்று வரக்கூடாது. இப்போ வந்து ஃப்ரீ பேலஸ்டைன் சில பேர் சொல்கிறாங்க, பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சில பேர், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நம்ம இந்தியா வாழ்க, பாரத மாதா கி ஜெய், பாரத தாய் திருநாடு வாழ்க, அந்த மாதிரி நல்லது தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்கிறது தான் நம்மளோட நோக்கம். இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்லதையே கேட்போம், இந்தியாவை பாதுகாப்போம், ப நம்ம குடும்பங்களை பாதுகாப்போம், நம்ம வந்து நல்லபடியாக வேலை செய்வோம். எல்லாம் வந்து நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.